முதன் முதலாக ஒரு அரசியல் கூட்டம் என்று கேள்விப்பட்டதே முத்துராமலிங்கத்தேவர் பேசிய கூட்டத்தை தான். அவர் மேடையிலே நின்ற தோற்றமும் சரி, பேசிய முழக்கமும் சரி, அந்த வெண்கல குரலில் பொன்னிற மனிதன் கருநிற மீசையோடு முழங்கியதை அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் என்னால் இன்றைக்கும் மறக்க முடியவில்லை.
இன்றைக்கு இந்தியாவிலே எந்த தலைவரையும் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு ஒப்பிட்டு கூற முடியாது.
அந்நிய நாட்டை ஆக்கிரமிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த தேசத்திற்கு ஒரு காலத்திலும் இருந்ததில்லை. ஆனால் எந்த ஒரு தேசமும் இந்த நாட்டை ஆக்கிரமிக்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்தாக இருக்க வேண்டாம். அஜயாஞ்ச விஸ்வச தேகிச சக்தி என்பது நம்முடைய பிரார்த்தனை. அதற்கு விளக்கம் சொன்ன ஒரே தலைவர் நான் வணங்குகின்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்பான் அவர்கள்.
தன்னுடைய படிப்பு, தன்னுடைய ஆன்மீக தேடல் இவற்றோடு வளர்ந்த பெருமகனார் தன்னுடைய பயணங்களை தொடங்குகிற போதெல்லாம் அவருடைய நோக்கம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால், ஆன்மீகம் தான் முதல் நோக்கமாக.